என்ன வார்த்தையை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, என்ன வார்த்தையை விட்டாலும் அடிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்ப அவர் என்ன வார்த்தையை விட்டாருன்றது ஒண்ணு. இதுல வந்து நம்ம எதையுமே நியாயப்படுத்த முடியாது இந்த இடத்துல.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆமா, முறைச்சதுனால நாலு தட்டு தட்டினாங்க அப்படிங்கிறது வந்துட்டு அப்படின்னு சொன்னது எந்த விதத்துல அக்செப்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
இதில் வழக்கறிஞர்கள் சொல்றது, ஒருவேளை அவர் தெரியாமல் மோதி இருந்தால் கூட அதுக்காக நீங்கள் அடிப்பீங்களா, துரத்தி துரத்தி அடிப்பீங்களா, வழக்கறிஞர்கள்லாம் உங்களுக்கு என்ன அவ்வளோ இதாக போயிடுச்சா அப்படின்னா நீங்கள் போராட்டத்தில் மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்ல இன்னொன்னு என்னன்னா, அவங்க தரப்புல இருந்து அடிச்சவங்களையும் வழக்கறிஞர் இருக்காங்கன்ற ஒரு விஷயமும் இருக்கு இந்த இடத்துல. அவர் வந்தது அந்த கார் இடிச்சுதான்னும் போதுன்ற விஷயமா இருக்கட்டும். இன்னொன்னு, எப்படி வந்து உடனே இந்த விஷயம் வந்து வந்து இவ்வளோ அக்யூரஸியா வீடியோ வந்தது அப்படின்னும் போது அங்கே இருந்தவர்களை எடுத்து அனுப்பப்பட்ட வீடியோனும் வந்து சொல்லப்படுது அந்த இடத்துல ஸ்பாட்ல அந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று, அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே ஒரு நிமிடத்திற்குள்ள நடந்த ஒரு இன்சிடென்ட்டாகவும் சொல்லப்படுது இந்த இடத்துல. ஓகே, அவர் இறங்கி போய் அந்த இடத்துல கேள்வி கேட்பாரு, பின்னாடி இருந்து வந்தவங்க அந்த இடத்துல அடிப்பாங்க, போலீஸ் தடுப்பாங்க. அங்கே தடுத்து அவரோட வண்டியெல்லாம் முன்னாடி தள்ளி விட்டு அவரை நல்லா போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சு பார் கவுன்சிலுக்குள்ள அவரை கூட்டிட்டு போறாங்க, காவல்துறையும் தடுத்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. இதுதான் நம்ம பார்த்த ஒரு விஷயம். விசிகா வழக்கறிஞர் பாவேந்தன் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கம்ப்ளைண்ட் இன்னைக்கு எல்லாத்துலயும் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு இல்லையா? அதுல வந்து கார் மோதி அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கு. ஆமா, ஸோ அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் கார் மோதவே இல்லை, ஸோ அவர் வேணும்னே வம்புக்கு இழுத்தாரு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப சர்க்குலேட் ஆயிட்டு இருக்க ஒரு விஷயம். கார் மோதியதை நிரூபித்தால் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ கார் மோதவே இல்லைன்னு அவர் சொல்றாரா? அப்போ இது பெரிய விஷயமா இருக்கு. கார் நிஜமாவே மோதிச்சா இல்லை கார் மோதவே இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இது எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், அந்த வீடியோவில் கார் மோதின மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறது சொல்ற மாதிரி ரெண்டு பக்கமும் கம்ப்ளைண்ட் போட்டு ரெண்டு பக்கமும் விசாரணை வந்தால் மட்டும்தான் யார் சொல்வது உண்மை இல்லை யார் சொல்றது வந்து அந்த இடத்துல பொய் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிய வரும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு வழக்கறிஞர் திரு Priyadharshini அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், இன்னும் ஒரு வாரமாக போயிட்டு இருக்க பெரிய விவகாரம், திருமாவளவன் அவர்கள் ஹைகோர்ட்டில் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலே செருப்பு வீசினது தொடர்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது அவர் வண்டியில் ஒரு டூ வீலர் மோதினதா அல்லது இவங்க மோதினதுன்னு சொல்கிறாங்க, அவர் நான் மோதலை அப்படின்றாரு. அங்கே ஒரு கை கலப்பு, நீதிபதி மேலே ஒரு வழக்கறிஞர் மேலே பெரும் தாக்குதல். ஸோ அதை ஒட்டி வழக்கறிஞர்களுடைய தொடர் போராட்டம், திருமாவளவன் மன்னிப்பு கேட்கணும், அவங்க சைட்லையும் விளக்கம் கொடுக்குறாங்க, இவர் ஃப்ராடு, வேணும்னே மோதினாங்க, RSS பாஜக சதி, அந்த வண்டியே திருடப்பட்ட வண்டின்னு ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ்.
நிறைய நானுமே பார்த்தேன் ஆன்லைனில் வந்து நிறைய விஷயங்கள் சுற்றி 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 ஆன்லைனில் நிறைய விஷயங்கள் சுற்றி சுற்றி சர்க்குலேட் ஆகிட்டு வந்துட்டு தான் இருக்குது.
அதில் என்னதான் நடக்குது மேடம்?
அது I think போன வாரம் நடந்த ஒரு விஷயம் இல்லையா? போன வாரம் புதன்கிழமை நடந்த ஒரு விஷயம். அதே நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப பெருசாக சர்ச்சைக்குள்ளான விஷயம் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் மீது வந்து செருப்பு வீசப்பட்ட அந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு முற்றிலுமாக கண்டனம் தெரிவித்தது. எல்லா கட்சி தலைவர்களும் அங்கே கண்டனம் தெரிவித்தாங்க. ஏன்னா இங்கே நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், no one is above law, nothing is above law அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இண்டிபெண்டன்ஸ் ஜுடிஷியரி வந்து நம்ம யாரும் இப்போ நிறைய விஷயங்கள் இதுலையுமே ஒரு கருத்தை வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுறதுலையுமே நிறைய விஷயங்கள், சில பேர் மீது வழக்கு, அரெஸ்ட் அந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது அதுவும் ஒரு வழக்கறிஞரே, ஓகே, ஏன்னா ஒரு சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க, ஒரு வழக்கறிஞராக இருந்து ஜட்ஜ் ஆகிறவங்களும் அந்த இடத்துல இருக்காங்க. ஓகே, ஜட்ஜ் ஆகிறாங்க. ஒரு வழக்கறிஞருக்கு கண்டிப்பாக அந்த ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் எல்லாமே கண்டிப்பாக தெரியும். வழக்கறிஞர் கண்டிப்பாக ஒரு நாள் ஜட்ஜ் ஆவாங்க. அப்படி இருக்கும்போது அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, வேல்யூ என்ன, அது எவ்வளோ புனிதத்துவமான ஒரு விஷயம்னு தெரியும். அவங்களே அதை பண்ணும்போது எல்லா பக்கமும் போராட்டங்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய விஷயங்கள் அங்கே வந்து வரப்பட்டது. நிறைய போராட்டங்களும் அதுக்காக நடத்தப்பட்டது. அதே மாதிரி தான் போன வாரம் ஹைகோர்ட்டில் வந்து அந்த ஜட்ஜ் அவர்கள் மீது வழக்கறிஞர் அவர்கள் வந்து செருப்பு வீசினதுனால அந்த ஒரு போராட்டத்தில் தான் அவர் கலந்துக்கிட்டு போகும்போது தான் இந்த சம்பவம் நடந்தது. எஸ், ஒரு பக்கம் அதே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களும், ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்களும் அப்படிங்கிறது இது மாறி மாறி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாக I think flash news அந்த ஒரு விஷயமா தான் இருந்தது. டிவிகே இஷ்யூ ஒரு பக்கம், இந்த இஷ்யூ ஒரு பக்கமாக தான் இருந்தது அந்த இடத்துல. அதாவது திரும்ப திரும்ப வந்து அவர் வந்தது, அந்த கார் இடிச்சுதான்னும் போதுன்ற விஷயமா இருக்கட்டும். இன்னொன்று, எப்படி வந்து உடனே இந்த விஷயம் வந்து இவ்வளோ அக்யூரஸியாக வீடியோ வந்தது அப்படின்னும் போது அங்கே இருந்தவர்களை எடுத்து அனுப்பப்பட்ட வீடியோனும் வந்து சொல்லப்படுது அந்த இடத்துல ஸ்பாட்டில், அந்த மாதிரி விஷயங்கள். இன்னொன்று, அந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே ஒரு நிமிடத்திற்குள்ளே நடந்த ஒரு இன்சிடென்ட்டாகவும் சொல்லப்படுது இந்த இடத்துல. ஓகே, என்ன நடந்தது அப்படின்னா நம்ம எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருப்போம். சோஷியல் மீடியாவில் இன்னமும் அந்த வீடியோ சர்க்குலேட் ஆகிட்டு தான் இருக்குது. திருமாவளவன் அவர்கள் கார் பின்னாடி எஸ்கார்ட், அவங்க கார்ஸ் எல்லாமே வரும்போது ராஜீவ்காந்தி அவர்கள் போகும்போது அந்த டூ வீலர் அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இருக்கும்போது பின்னாடி வந்து கார் மோதியதாக ஒரு விஷயம் சொல்லப்படுது. நம்ம அந்த வீடியோலேயே பார்த்துருப்போம். அவர் இறங்கி போய் அந்த இடத்துல கேள்வி கேட்பார், பின்னாடி இருந்து வந்தவங்க அந்த இடத்துல அடிப்பாங்க, போலீஸ் தடுப்பாங்க. அங்கே தடுத்து அவரோட வண்டியெல்லாம் முன்னாடி தள்ளி விட்டு அவரை நல்லா போட்டு அடிக்கிறாங்க. அடித்து பார் கவுன்சிலுக்குள்ளே அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க, காவல்துறையும் தடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் நம்ம பார்த்த ஒரு விஷயம். திரும்ப அந்த வழக்கறிஞர் அவர்களுடைய பிரதர் அண்ட் சிஸ்டர்னு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க அவங்களும் இல்லையா. இது வரைக்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், ஆப்போசிட் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்க, சிஎஸ்ஆர் கொடுத்துட்டாங்க, நாங்கள் போகும்போது ஏசி வரணும்னு சொல்கிறாங்க, எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவர் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காரு, நெஞ்சு வலி இதெல்லாம் சொல்கிறாரு. ஹாஸ்பிட்டல் அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை அவர் மருத்துவமனையில் இருக்காருன்ற ஒரு விஷயம் வந்தது. இந்த மாதிரி அவங்க தரப்புலேருந்து இல்லைங்க நாங்கள் போய் ஏன் இடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அடிச்சிட்டாங்கன்றது அவங்க தரப்பு லைக் வாதமாக இருக்குது இந்த இடத்துல. அதே திருமாவளவன் அவர்கள் தரப்பில் வந்துட்டு எதுவுமே பேசலை. அந்த வழக்கறிஞர் வந்து இல்லை அந்த திட்டினாங்க, அசிங்கமாக பேசினாங்கன்ற மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் திருமாவளவன் அவர்கள் வந்து எதுவுமே பேசாமல் இருந்தார் இல்லையா. அதுக்கப்புறம் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தார் அந்த இடத்துல. வீடியோ, அதான் ஒரு வீடியோ, சாரி ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் இல்லையா. அதுக்கப்புறம் தான் ப்ரெஸ் மீட்டில் ஆன பதில், ப்ரெஸ் மீட்டில்
செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அதுக்கப்புறம்
ப்ரெஸ் மீட்ல செய்தியாளர்கள் கேட்கும் போது அதுக்கப்புறம் அவர் வந்து அதில் ரிப்ளை கொடுத்துருந்தாருங்க. முதல்ல அவர் வெளியிட்ட வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இல்லை அவர் வந்து கோமா பேசினாரு, அதனால 4 தட்டு தட்டணும் அந்த மாதிரி ஒரு விஷயம், லைக் மோதவே இல்லை, நான் இந்த மாதிரி அவர் வந்து வம்புக்கு இழுத்தார் அந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் அந்த இடத்துல பேசியிருந்தார். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ என்ன சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக ரொம்ப லைக் கான்ட்ரவர்ஷியலான விஷயமா போயிட்டு இருக்கு அப்படின்னா, முதல்ல ஒரு ப்ரெஸ் மீட்ல திருமாவளவன் அவர்கள் சொன்னப்போ என்னன்னா, ஆமா முறைச்சு பார்த்ததுனால தான் 4 தட்டு தட்டினாங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி. ஓகே, அதுக்கப்புறம் இப்போ என்ன அப்படின்னா, இன்னொன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கம்ப்ளைண்ட் காப்பியில் ஒன்று, ஏன்னா விசிகா வழக்கறிஞர் பாவேந்தன் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கம்ப்ளைண்ட் இன்னைக்கு எல்லாத்துலேயும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு இல்லையா? அதில் வந்து கார் மோதி அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கு. ஆமாம், ஸோ அப்படி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் கார் மோதவே இல்லை, ஸோ அவர் வேணும்னே வம்புக்கு இழுத்தாரு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப சர்க்குலேட் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க தரப்புலேயே ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன ஒரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, இந்த வீடியோ ஆக்சுவலி அது பாலிமர் நியூஸ் கொஞ்சம் கான்ட்ரவர்சியெல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க இல்லையா? அவங்க தான் அந்த ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஒரு வீடியோ எடுத்து அனுப்புனது தான் நாங்கள் வந்து எடிட் பண்ணி போடும்போது 3:43 PM அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. இது thirumavalavan அவர்கள் முதல்ல கொடுத்த வீடியோ, அப்புறம் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட், அதுக்கப்புறம் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட் இல்லைன்னா கார் மோதியதை நிரூபித்தால் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்போ கார் மோதவே இல்லைன்னு அவர் சொல்கிறாரா? அப்போ இது பெரிய விஷயமா இருக்குது. கார் நிஜமாவே மோதிச்சா இல்லை கார் மோதவே இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இதில் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், அந்த வீடியோவில் கார் மோதின மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது. இதில் என்னன்னா, நம்ம இப்போ எந்த ஒரு ஸ்டாண்டுமே எடுக்க முடியாது இந்த இடத்துல, because we need to take a common stand. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு அட்வொகேட்ஸ் அதுக்காக போராட்டமும் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே, பார் கவுன்சில் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே போராட்டமும் பண்ணியிருக்காங்க. இங்கே அப்படி இருக்கும்போது இங்கே பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் நிஜமாவே உள்ள இருந்து ஏதாவது பேசினாரா, இவர் போய் திட்டினாரா, இவர் போய் என்ன பேசினாரு, இன்னும் மக்கள்ல இருக்கவங்க என்ன சொல்றாங்க, அவர் அந்த இடத்துல கார்லேருந்து டக்குன்னு இறங்கி வந்து ஏதாவது இது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு, இல்லை லைக் ஒரு எம்பி இதில் இருக்கக்கூடியவங்க அப்படி டக்குன்னு இறங்கி வரமாட்டாங்க, because of escorts police எல்லாருமே வந்தாங்க, அவருடைய கார் அங்கேருந்து போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதில் என்ன பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்குன்னா, ஆமாம் முறைச்சதுனால நாலு தட்டு தட்டினாங்க அப்படிங்கிறது வந்துட்டு அப்படின்னு சொன்னது எந்த விதத்தில் அக்செப்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
ஃபர்ஸ்ட் சொன்ன வீடியோவில்
அட் the same time சொன்ன மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் வந்துட்டு வண்டி திருட்டு வண்டி, அப்புறம் ஒரு அட்வொகேட் இதில் பண்ணும்போது அதான விஷயங்கள் லைக்
அவரை பற்றின விவகாரங்களெல்லாம் vck வினர் எடுத்து பப்ளிஷ் பண்ணுறாங்க.
எல்லாத்துலேயும் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது வாட்ஸ்அப்பில். ஸோ இந்த மாதிரி மாறி மாறியான கருத்துக்கள் வந்து வைக்கப்பட்டுட்டே இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம நிறைய இதில் வந்து இது நடந்தது நடந்ததுன்னு காதால தான் கேட்போம். இங்கே நம்மளே வந்து விட்னஸ் பண்ணுறோம், த்ரூ வீடியோஸ் விட்னஸ் பண்ணுறோம். பண்ணாலும் still it is a confusion விஷயமா தான் போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தியோட ஸ்டேட்டஸ் என்ன ஏதுங்கிறது இன்னும் நமக்கு தெரியலை. ஒரு பக்கம் இதற்கு ஆப்போசிட்டாக அட்வொகேட்ஸோட போராட்டம் இன்னைக்கு. ஓகே, ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்கள். ஸோ இது என்ன மாதிரி இருக்குது? போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அக்செப்ட் பண்ணாங்களா, சிஎஸ்ஆர் கொடுக்கப்பட்டிருக்கா, இல்லை இது மேல் நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது எதுவுமே இன்னும் நமக்கு அன்னோன் ஸ்டேட்டஸாக தான் இருக்குது.
இன்னும் நடவடிக்கை எதுவும் எடுக்கல, வழக்கே பதிவு பண்ணலன்னு வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்போ சொன்னாங்க அந்த ப்ரெஸ் மீட் மறுநாள் சொன்னது. பட் அதுக்கப்புறம் நமக்கு நியர்லி லைக் ஒரு 5 நாள் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அது வரைக்கும் நமக்கு இப்போ ஸ்டேட்டஸ் அன்னோனாக தான் இருக்குது. ஸோ இது அடுத்த கட்டமாக இரு தரப்புல இருந்து நமக்கு ஏதாவது ஸ்டேட்டஸ் வந்தால் மட்டும்தான் அடுத்து இதில் என்ன மாதிரியான அப்டேட் இருக்குன்னே நமக்கு தெரிய வரும்.
இதுல வழக்கறிஞர்கள் சொல்றது, ஒருவேளை அவர் தெரியாம மோதி இருந்தா கூட அதுக்காக நீங்க அடிப்பீங்களா, துரத்தி துரத்தி அடிப்பீங்களா, வழக்கறிஞர்கள்லாம் உங்களுக்கு என்ன அவ்வளோ இதாக போயிடுச்சா அப்படின்னா நீ போராட்டத்துல மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறாங்க.
இல்லை, இன்னொன்று என்னன்னா அவங்க தரப்புலேருந்து அடிச்சவங்களையும் வழக்கறிஞர் இருக்காங்கன்ற ஒரு விஷயமும் இருக்கு இந்த இடத்துல. இப்போ இங்கே அதுதான் நம்ம என்ன நடந்தாலும் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு காமன் மேன் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் அடுத்த கேள்வி கேட்குறேன்னு அது என்ன வந்து உங்களுக்கு வாக்குவாதம், அது என்ன கை வைக்கிற பழக்கம்னு கேட்பாங்களா இல்லையா? அது என்ன அடிக்கிறதுன்னு, அது ஒன்று தான்.
பேசுங்க, ஏன்
ஏன் கை வைக்கிறீங்க? இப்போ அது ஒன்று தான் பெரிய ஒரு விஷயமாவே போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல பேசலாம்ல, அடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன ஏற்பட்டதுன்னு. அதுக்கு இவங்க சொல்றாங்க, அவங்க வந்து அந்த இடத்துல முறைச்சாங்க, என்ன வார்த்தையை விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன வார்த்தையை விட்டாலும் அடிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்போ அவர் என்ன வார்த்தையை விட்டாருன்றது ஒன்று. இதுல வந்து நம்ம எதையுமே நியாயப்படுத்த முடியாது. இந்த இடத்துல நியாயப்படுத்தக்கூடிய சம்பவங்களும் அங்கே நடக்கவே இல்லை இல்லையா? ஸோ அவர் எழுந்திரிச்சு வரும்போது தான் நிஜமாவே அவர் என்ன பேசினாரா என்ன ஏதுன்றது நமக்கு தெரியும். வீடியோவில் அவர் பேசுறாருன்னு தெரியுது, பட் அக்யூரேட்டாக என்னன்றது நமக்கு தெரியல. ஓகே, அதே மாதிரி ஒரு வேளை அவர் சொல்றாருன்னா அதுக்கான விளக்கங்கள் என்ன இந்த பக்கம் வரப்போகுதுன்றதை வச்சு தான் அடுத்த கட்டம் இதில் இருக்க போகுது.
ராஜீவ்காந்தி அவர் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலலாம் இருந்தார், கொஞ்சம் சீரியஸாக இருந்தாருன்னுலாம் சொன்னாங்க. இப்போ ஒரு ஏதாவது அப்டேட் யாருக்கும் தெரியல.
ஸ்டேட்டஸ் அன்னோன் தெரியல. ஏன்னா லாஸ்ட் அவங்க சொல்லும்போது அதான் சீரியஸாக இருக்காரு ஹாஸ்பிட்டலில், நெஞ்சில் அடிச்சிருக்காங்க, தலையில் அடிச்சிருக்காங்க, மூச்சு விடவே சிரமப்பட்டார், ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொன்ன விஷயம். அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் அன்னோன். ஏன்னா போன ஒரு புதன் வியாழன் வெளியெல்லாம் அந்த வீடியோ சர்க்குலேட் ஆச்சு. அப்புறம் சனி ஞாயிறு கொஞ்சம் கேப் எடுத்தது. இன்னைக்கு திரும்ப வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணதுனால திரும்ப அந்த வீடியோ எனக்கு ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதான் சொன்னல, இன்னைக்கு நம்ம வெளில பார்க்குறவங்க நம்ம ஸ்டில் நமக்கு வீடியோவில் கிளியராக இருக்குமே நம்மளால ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியல இல்லையா? ஸோ பாதிக்கப்பட்ட இரு தரப்பும் வந்து உட்காந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் மட்டும்தான், ஏன்னா அதில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு.
இல்லை, thirumavalavan சனிக்கிழமை செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது நீங்கள் வழக்கு பதிவு பண்ணுங்க, விசாரிங்க, விசாரிச்சு உண்மை வெளியில் வரட்டும், அப்போ தெரியும், நான் சொல்கிற மாதிரி இது சதி கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு.
சொன்னவங்களே மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அவர் சொல்கிறார்
அப்போ காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுறதுல ஏதோ ஒரு சுணக்கம் காட்டுறாங்கன்னு வழக்கு நீதிபதி வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் சொல்றது அது அப்படிதான் எடுத்துக்கணுமா?
இங்கே அதுதான் விஷயம். ஆக்சுவலி இப்போ என்னன்னா, எஸ் ஒன்று நம்ம கம்ப்ளைண்ட், இப்போ அதுதான் இவங்க சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் எடுத்தால் இருதரப்பும் கம்ப்ளைண்ட் எடுத்துருக்கணும், சிஎஸ்ஆர் கொடுத்தா இருதரப்பும் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்கணும். ஓகே, ஏன்னா இங்கே அடிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ போலீஸே என்ன சொல்கிறாங்க, ஒரு யாரோ ஒருத்தர் போய் அரெஸ்ட் பண்ணாலும் யாரோ ஒருத்தர் நடவடிக்கை எடுத்தாலும் நீ யார் அடிக்க, நீ ஏன் அடிச்சேன்னு கேட்குறாங்களா இல்லையா? ஓகே, அப்படி இருக்கும்போது இங்கே அடிச்சதுக்கான ஒரு விஷயம் அதுக்காக கம்ப்ளைண்ட் அந்த இடத்துல ரிசீவ் பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ அதை தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லைக் கட்சி ரீதியாக இப்போ கொண்டு வராங்க. இருக்கிறதுனால நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் அடுத்து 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 ஒரு கமா போட்டு போட்டு இந்த விஷயத்தில் போயிட்டு இருக்கு. ஓகே, சொல்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் கம்ப்ளைண்ட் போட்டு ரெண்டு பக்கமும் விசாரணை வந்தால் மட்டும்தான் யார் சொல்வது உண்மை, இல்லை யார் சொல்கிறது வந்து அந்த இடத்துல பொய் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிய வரும்.
நன்றி மேடம், இந்த நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.